வணக்கம்.
வணக்கம்.
இதுவரைக்கும் நாம் நம்ம சேனலில் 2 பதிவுகள் போட்டிருக்கோம். நிறைய அதில் கேள்விகள் வந்துட்டு இருக்குது. அதில் வந்துட்டு முக்கியமாக யார் சாமி அப்படின்னு கேட்டிருக்காங்க. நானும் அதை தான் கேட்க விரும்புகிறேன். யார் நீங்கள்?
நான் யாருன்னா சாதாரண பாமரன் தானே. அதாவது இன்றைக்கி ஜோதிடம்ங்கிறது நீங்கள் ஏன் பழிக்கலன்னு தான் என்கிட்ட கேட்டீங்க. மொதல் பதிவில் வந்து இன்றைக்கி ஜோதிடம் நிறைய பேருக்கு நம்பிக்கை போயிடுச்சு, அதனால் என்ன விடயம்னு கேட்டீங்க. அப்படி தான் கேட்டீங்க. அப்போ அதுக்குண்டான பதிலை தான் நான் சொன்னேன். அப்போ ஜோதிடர் கதை பேசக்கூடாது, ஜோதிடர் வந்து நீ வந்து ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினச்சா அதை கரெக்டாக சொல்லணும்னா இந்த கிரகம் இதை பார்த்தா உனக்கு இதை செய்யும் அப்படிங்கிறதுல ஊறிட்டாங்க. அப்போ இது ஜோதிடத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன கணக்குன்னு சொல்லி ஒருத்தங்க கேட்குறாங்க. இப்போ வந்து இறைவனுக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன கணக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் போய் ஜோதிடத்தை எங்கேயும் போய் கற்றுக்கலை. இப்போ நிறைய பேர் இந்த கிளாஸ் எடுத்து கற்றுக்கிட்டவங்க இருக்காங்க. ஜோதிடத்துக்குன்னு பல கிளாஸுகள் இருக்குது, பல ஜோதிடர்கள் இருக்காங்க. இப்போ நிறைய ஜோதிடர்கிட்ட நீங்கள் வந்து ஒரு 3 கேள்வி தான் கேட்க முடியும். அந்த 3 கேள்வி இல்லைன்னா 5 கேள்வி வச்சுருப்பாங்க. அந்த 5 கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு ஒரு ஃபீஸு, அதுக்கு மேலே நீங்கள் கேள்வி கேட்டால் அதுக்கு ஒரு ஃபீஸுன்னு போட்டுருவாங்க. இங்கே ஏற்கனவே துன்பம்னு அவன் போகிறான், இது மேலும் ஒரு துன்பம். அதாவது எதையோ தேடி போக அங்கே ஒரு ஆத்தா அங்கே ஒரு விஷயம் நம்மளை தேடி வர்றது, சும்மா இருந்த விஷயத்தை மேலே ஏற்றிக்கிட்ட மாதிரி. ஒரு துன்பம் தீர்றன்னு கோயிலுக்கு போனால் சாமி அங்கே ஒரு கோரிக்கை வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இவன் ஒரு பிரச்சனைக்கு தீர அங்கே போனால் உனக்கு இந்த மாதிரி தான் நடக்கும், உனக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அதையும் மீறி சொன்னது நடக்கலைன்னா ஏன் ஜாதகம் பார்க்கணும்? இப்போ விதிப்படி தான் நடக்கும் அப்படின்னா ஏன் ஜாதகம் பார்க்கணும்னு மக்கள் மாறிட்டாங்க. அப்படியே அவங்க மனநிலையை கொண்டுட்டு வந்துட்டாங்க. முதல்ல இறைவனுக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சம்மந்தம்னா, நானே முதல்ல ஜோதிடம் கற்றுக்கிட்டேன்னா கிடையவே கிடையாது. குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடிலாம் நான் என் லைஃப் எப்படி இருக்குங்கிற மாதிரிலாம் நிறைய போராடி இருக்கேன். சின்ன வயசுலேருந்தே சாமி ஆடுற பையன். எனக்கு நான் வந்து எங்கள் அப்பாவுக்கு தாத்தா சாமி ஆடி இருக்கார். அதாவது வட மாநிலங்களில் துர்கான்னு தான் உங்களுக்கு தெரியும் கல்கட்டாவில். இதே தென் மாவட்டங்களில் முத்தாரம்மன்னா தெரியும். இது எங்கள் கிராமத்தில் உள்ள கோயிலில் நான் சாமி ஆடுற பையன். அதாவது சாமி ஆடுறதுன்னா இந்த சென்னையில் மற்ற பக்கம் சாமி ஆடுறதுங்கிறத விட எங்கள் ஊரில் சாமி ஆடுறதுன்னா எப்படி வச்சுருப்பாங்கன்னா, மே மாதம் உங்களுக்கே தெரியும், அக்னி நட்சத்திரம். அந்த வெயில் மாதத்தில் எங்கள் ஊரில் முதல் வேண்டுதல் என்னென்னா, மண் பானைகளில் நிறைய தண்ணி ஊற்றி மஞ்சள் பொடியை கலக்கி கீழே பனை ஓலையை வச்சு நெருப்பை கொளுத்திடுவாங்க. அந்த பானை, அந்த பொங்கல் பொங்கி வரும் தெரியுமா, அந்த பொங்கலுக்கு சூரிய பகவானுக்கு பொங்கல் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி பொங்கி வரும்போது வேப்பலை வச்சு ஒவ்வொரு பானைக்கும் 3 தடவை குளிக்கணும். குறைஞ்சது ஒரு 30 பானையாக இருக்கும். ஒரு 30 வருஷம் குளிச்சாச்சு. ஒரு பிட்டு எனக்கு சுடு தண்ணி ஊற்றிட்டு மேலே அடுத்த நிமிஷமே பச்சை தண்ணி ஊற்றுவாங்க. உடம்பு பூரா கொப்பளம் வரணும், ஒரு இது வராது. அதாவது இறைவனுடைய விஷயங்கள் நிறைய அப்படி இருக்குது அப்படின்னா, இந்த ஜாதகமும் எனக்கு எப்படி வந்தது அப்படின்னா, எனக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக் கொடுத்ததை இறைவன் தான் சொல்லணும். ஒவ்வொரு மனிதனும் படைக்கப்பட்டது இந்த காரணத்துக்காக தான் அப்படின்னு இருக்கும், இந்த நோக்கத்துக்காக தான் இருக்கும். ஒரு கிளாஸில் ஒரு 40-50 ஸ்டூடெண்ட் படிக்கிறான்னா நல்லா படித்தவன் ஒன்றுமே இல்லாமல் இருப்பான். இந்த மாதிரி மக்கு ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவன் என்ன பண்ணிடுவாங்கன்னா கடைசியில் ஏதோ ஒரு விஷயத்தில் சாதித்த மாதிரி இருக்கும். அப்போது இதில் எனக்கு நான் என்ன சொன்னேன்னா, நான் ஒரு விஷயத்தை எடுத்திருக்கேன். அதை மாதிரி நான் இதுக்கெல்லாம் வருவேன்னு எனக்கு தெரியாது.
குலசாமி சாமி ஆடுறோம், விபூதி கொடுக்குறோம், இப்படி தான் தெரியும். இப்போ இந்த பேய் விரட்டுறது, இது விரட்டுறது, இதெல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்தது. இப்போ எங்கள் ஊரில் எனக்கு சொல்லி கொடுத்தது அப்படின்னா, எங்கள் ஊரில் ஒரு பாரம்பரியமான ஒரு கோவில் இருக்குது. கிராமம் தான். ஒரு 1083 கிபி லு 1083 கல்லால் கட்டப்பட்ட கோயில். இந்த உலகத்தில் சிவனை லிங்க வடிவில் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. உலகத்தில் சிவனை லிங்க வடிவில் பார்த்துருப்பீங்க. எங்கள் ஊரில் 3 கருவறை இருக்கும். இதில் சிவன் உருவத்தில் இருப்பார். அதுவும் நந்தி மேலே இருக்கக்கூடிய ஒரே அமைப்பு எங்கள் ஊரில் தான் இருக்கும். நீங்கள் சுற்றி எங்கேயுமே தேட முடியாது. ஒரு நந்தி மேலே சிவன் சிலை வடிவில் இருக்கிறது என் ஊர் மட்டும்தான். அது நான் பிறந்த ஊர். என் ஊருக்கு கஸ்பான்னு பேர். அதாவது ஒரு 7 ஊருக்கு கட்டுப்பட்டது. கிராம பஞ்சாயத்துங்கிறது எங்கள் ஊர் தான். சுற்றி இருக்கிற எல்லாருமே பஞ்சாயத்தாக இருக்கட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் எங்கள் ஊருக்கு வரணும். அது சின்ன கிராமம். அந்த கிராமத்திலேயே கிட்டத்தட்ட 1083 கட்டின ஒரு சிவன் ஆலயம் பொதுவாகவே ஊருக்கு பிரசித்தி பெற்ற கோயில்னாலே பல ஊர்களுக்கு பொதுவாக இருக்கும். ஆனால் இந்த கோயில் எங்கள் ஊருக்கு மட்டும் இந்த வரிதாரர்களுக்கு உட்பட்ட கோயிலாக இருக்கும். ஆனால் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கோயில் இருக்கிறவங்க எல்லாமே இந்த கோயிலுக்கு போனால் எங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா மிகப்பெரிய விசேஷம் என்னென்னா, அந்த கோயிலில் சாப்பாடு, தண்ணி, இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் நிறைய விஷயங்கள் அந்த காலத்தில் வேணுனது. மழை வேணும் நினச்சி, ஏன்னா ஒரு பெரிய ஆறு ஓடிக்கிட்டு இருக்கிற இடத்துல இருந்த கோயில் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 10 படி கீழே இருக்குது. அந்த இது அந்த அளவுக்கு மேடாயிடுச்சு.
மாவட்டம் சொல்லிடுங்க.
நெல்லை மாவட்டம். நெல்லை மாவட்டம். நான் இருக்கிறது வந்து குறிப்பன் குளம். குறிப்பன் குளம் அப்படின்னாலே உங்களுக்கு சொல்லலாம், குறிப்பு ப்ளஸ் அப்பன் குளம். உங்களுக்கு அப்பன்கிறது சிவன். அப்போ அந்த இருக்குது. அதே மாதிரி இன்னொரு கருவறையில் இருக்கக்கூடியது கிருஷ்ண பரமாத்மா. அதை வந்து இங்கே ராமர் சிலை வச்சுருப்பாங்க. இப்போ இடையில வந்து அதாவது காலங்கள் மாறும்போது சிலைகள் தான் மாற்றப்பட்டிருக்கும். ஆனால் அங்கே இருக்கிறது கிருஷ்ணர் இருப்பார். பிந்து மாதவ பெருமாள், மாதவன்னா கிருஷ்ணர் கோயில். ஒன்று அண்டாக்குள்ள குண்டா போகாது, குண்டாக்குள்ள அண்டா போகாதும்பா. ஆனால் அங்கே இருக்குது கருவறையில். இன்னொன்று முருகர். முருகன் வந்து பிரம்மா வந்து படைப்பில் குற்றம் கிடையாது, படைப்பில் நிறைகுறை இருக்குன்னு வச்சுருக்கேன். இப்போ அரளி கசக்குன்னு சொன்னேன், அரளி விதை நம்மளை கொண்டுடும், வேம்பு கசக்கும், ஆனால் நம்மளை காப்பாற்றும். அப்போ அவருடைய படைப்பில் எந்த குற்றமும் கிடையாது. அதை திருத்தியவன் முருகன். அப்படின்னா அவர் ஜாதகத்தை உட்கார்ந்து திருத்தலை, மனிதனுடைய தீமைகளை திருத்தக்கூடிய அமைப்பு அவருக்கு இருந்தது. அதனால தான் முருகன் சிறந்த குரு. முருகன் சிறந்த குருன்னா மனித குலத்தின் தெய்வம் அவன். அதாவது நிலத்துக்கு அதிபதி அப்படின்னா சூரியனை சிவனாகவும், பூமியில் ஒரு விதையை போடணும் முட்டி முளைக்கிறதுக்கு காரணம் அந்த பூமி. அப்போ அந்த முளைக்கிறதுக்கு அதிபதியே அதான் செவ்வாய் வந்து முருகன் சொல்லிடுவாங்க. அப்போ நமக்கு முருகன்கிறவன் எந்த விஷயத்தையும் நம்மை மாற்றி தரக்கூடிய, அதாவது கெட்டதையும் நல்ல விஷயமா மாற்றி தரக்கூடிய ஒரு குரு, நல்லதை சொல்லித்தரக்கூடிய குரு. அதனால தான் தந்தை அப்படிங்கிற ஸ்தானத்தில் முருகனை வச்சுருக்கோம். நல்லா பார்த்துக்குங்க, அப்பன் முருகன். எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க என் அப்பன் முருகன். ஏன் கிருபானந்த வாரியாரே சொல்லுவார். என் கிருபானந்த வாரியார்னு சொன்னோன்னு ஞாபகம் இருக்கு. அந்த முருகன் வள்ளி தேவானையோட இருப்பார். கிருபானந்த வாரியார் கடைசியாக வந்தது என் ஊர். ராணி வெங்கடேசன் அவர்களுடைய தாய் வீடு என் ஊர். இன்னைக்கு ஹெல்த் மினிஸ்டராக இருக்கிறாங்க பியூலா ராஜேஷ், அவங்க ஹெல்த் மினிஸ்டர்.
அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பேசுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். அதே மாதிரி எனக்கு காட்சி கொடுத்ததுன்னா மனித வடிவில் கொடுத்தது தான். அதாவது எங்கள் ஊர் கோயில் பூசாரி இப்போ அவங்களாம் இல்லை, அதாவது பெரியவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, எங்கள் அப்பா ஜென்ரேஷனுக்கு முன்னாடி ஜென்ரேஷனாக இருந்த வயதானவர்கள், அவர்கள் காலத்துக்கு அப்புறம் எனக்கு காட்சி கொடுத்தது. என் பெயர் சிவன், உலகத்தில் உள்ள எப்பேற்பட்ட தெய்வமும் உனக்கு அடங்கும். எப்படி? என் பெயர் சிவன், உலகத்தில் உள்ள எப்பேற்பட்ட தெய்வமும் உனக்கு அடங்கும், இது என்னுடைய கருமருந்துன்னு விபூதியை கொடுத்தார். அப்போது அந்த விபூதி கொடுத்ததுக்கு காரணம் 51 சக்தி பீடமும் உமையவளின் பிண்டம். பல சித்தர்கள், எண்ணற்ற சித்தர்கள் வாழ்ந்து மறைந்த பின் இறைவன். இன்றைக்கி சாய்பாபாவாக இருக்கட்டும், இன்னும் நிறைய ராகவேந்திராவாக இருக்கட்டும், மக்களுக்கு சேவை, மக்கள் சேவை, மகேசன் சேவை, மக்களுக்கு தொண்டு, மக்கள் நலனை பேணுபவனுக்கு இறைவன் வடிவத்தில் ஒரு சிலையாவது வச்சிடுறாங்க. அப்போது உங்களுக்கு மாண்டவன் தெய்வம் அப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்ததே சிவன். அதாவது கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். ஒரு மனிதன் மட்டும் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன்குருடு செவிடு பேடி நீங்கி பிறத்தல் அரிது, அதனினும் அரிது தானமும் தவமும் தான் செய்தல் அரிது, அதனும் அரிது நாணம், அதாவது கல்வியும் ஞானமும் நயத்தல் அரிது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பாடி வச்சுட்டு போயிட்டாங்க. ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. இந்த மாதிரி மனித குலத்தை ரொம்ப பெருமை. ஏன்னா இயற்கையினுடைய பரிணாம வளர்ச்சி மனிதன் அப்படின்னா மனித குலமாக பிறக்க முடியாதான். இப்போ புலிக்கு பிறந்தது பூனையாகாதுன்னு சொல்லுவாங்க. புலிக்கு பிறந்தது பூனையாகாது அப்படின்னா ஒரு புலியின் குட்டி 100 தலைமுறைக்கு அப்புறம் அது புலி தான், பூனை ஆகாது. ஒரு மனித குலத்தின் வித்து நீ காக்காயா போயிடுவ, மிருகமாக பிறந்துருவாங்கிறதெல்லாம் முட்டாள்தனம், உன்னை பயங்காட்டுறதுக்கு. ஏன்னா கரப்பாம்பூச்சியை சொல்லுவான் மனித குலத்துக்கு மூத்ததுன்னு ஒரு பூச்சி. அப்போ ஓரறிவிலேருந்து நம்ம, அதாவது வானாகி மண்ணாகி ஒளியாகி இதிலிருந்து ஓரறிவு, ரெண்டு அறிவு, மூணு, அஞ்சிலிருந்து பல மில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் மனிதன் முழு உருவம். இந்த இயற்கையின் பிள்ளைகள் நம்ம. அப்போ இந்த இயற்கையினுடைய நன்மை தீமைகளை வழிநடத்தும் குருமுருகன், இயற்கையின் தந்தை சிவன், அவன் சூரியன். அப்புறம் தெய்வம் முன்னாடியா இல்லை ஜாதகம் பின்னாடியானா சூரியனுக்கு அப்புறம் தான் பிரபஞ்சம் தான். அந்த கிரகங்களினுடைய அமைப்பு தான் இந்த இடத்துல உயிரினங்கள் உருவங்கள் எல்லாமே. அப்போ இறைவன் தான் ஃபஸ்ட்டு. எது? பிரபஞ்சம்ங்கிறது இறைவன், அதுக்கப்புறம் தான் ஜோதிடம். அதை கண்டறிந்தவன் இதனால் நன்மை தீமையா? ஏன்னா குரங்குலேருந்து வந்ததுக்கப்புறம் தான் உனக்கு இந்த ஞானோதயம். அப்போ கடவுளுக்கு முந்தையது ஜோதிடம்னு ஒருத்தர் பதிவு போட்டதுக்கு தான் அவருக்கு இந்த இது புரியுதுங்களா? இங்கே ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்குன்னா நான் இதை கற்றுக்கல, எனக்கு சிவன் கொடுத்தது அந்த வரம், கிருஷ்ண பரமாத்மா கொடுத்த வரம். உலகத்தின் ஆன்மீகத்தின் உச்சத்துக்கே போவ, அதனால தான் உனக்கு இந்த பிறவின் என் பெயர் கிருஷ்ணன், உலகத்தின் ஆன்மீகத்தின் உச்சத்துக்கே உன்னை கொண்டு செல்லும்னு அவர் வரம் கொடுத்தார். அதுக்கு அடுத்தது பிரம்மா. அப்போ அவர் வந்து முருகன் அப்படிங்கிறது எங்கள் ஊரில் இருக்குது. அப்போ பணம், அதாவது ஒரு ஓலைச்சுவடியை இங்கே உள்ளவங்க சும்மா பெரட்டி உனக்கு ஒரு ஓலைச்சுவடியை வச்சு பலன் சொல்கிறாங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பலகையை போட்டு அதை வந்து கால் மடித்து உட்கார்றதே ஒரு விதமாக உட்கார்ந்து அந்த ஓலைச்சுவடியை பண ஓலையை பணம் பாலையால், இந்த பணம் இந்த பாலை வரும் பார்த்துருக்கீங்களா, இந்த கல்யாணத்துக்கு வைப்பாங்கல்ல, அந்த பச்சை பாலையை வச்சு பண ஓலையை பணம் பாலையால் பிரட்டி, என் பெயர் பிரம்மா, பண ஓலையை பணம் பாலையால் பிரட்டி, உன்னுடைய ஜாதகம் பிரம்ம ரிஷி ஜாதகம். எப்படி பிரம்ம ரிஷி ஜாதகம்? பிறப்பின் அர்த்தமும் மகத்துவமும் உனக்கு தெரியும், அதை எடுத்து உரைக்கவே இந்த பிறவின் அவர் எனக்கு வரம் கொடுத்ததுலேருந்து தான் இதை உரைச்சிக்கிட்டே இருக்கேன். ஆனால் இது எனக்குள்ளே எப்படி வருது, ஏன் வருது, எனக்கு இந்த விஷயங்கள், ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசணும். இப்போ நீங்கள் வந்து நாளைக்கு இதை பற்றி பேசணும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறீங்கன்னா, நான் அதை பற்றி யோசிச்சேன்னா எனக்கு அது உண்டான எனக்கு தெரிஞ்ச கண்டென்ட்டை தான் நான் பேசுகிறேனே தவிர எதையும் தேர்ந்தெடுத்து பேசலை. இது எத்தனை பேர் அவங்க நம்புகிறாங்க நம்பலை அப்படிங்கிறத விட, எங்கள் ஊரில் இப்படி 1083 ஒரு 1000 வருஷம் பழமையான கோயிலிருந்து எனக்கு கிடைச்ச வரம். அதனால தான் இந்த ஜோதிடம் சொல்கிற விஷயம்லாம் அவங்க அந்த காட்சி கொடுத்ததுக்கப்புறம், இப்போ நான் கூட கோயில் தாங்க வச்சுருக்கேன். இப்போ வீட்டுக்குள்ளே வச்சுருக்கேன்னா நான் வீட்டுக்குள்ளே கோயில் வச்சுருக்கேன். கௌமாரி அப்படின்னு சொல்லி காட்சி கொடுத்தது. அப்போ அந்த கௌமாரி காட்சி கொடுக்கும்போது என்ன நினச்சி நீ என்ன கேட்டாலும் பலிக்கும், என்ன சொன்னாலும் பலிக்கும், என்ன கேட்டாலும் கிடைக்கும், என்ன சொன்னாலும் பலிக்கும். அப்போ அதை எனக்கு காட்சி கொடுத்துருக்கேன்னா அது தேனி மாவட்டத்தில் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இன்னும் அந்த கோயிலுக்கு போகல. ஏன்னா இந்த பதிவை ஹெட்லைன் டிவின்னு ஒரு சேனலில் சொல்லியிருக்கேன் கௌமாரி அம்மனை பற்றி. அப்போ இந்த விஷயத்துக்காக சிலை கொடுத்து வச்சுருக்கேன். அப்போ அந்த இன்னைக்கு இருக்குது ஃபோட்டோ இருக்குது, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அந்த காலத்தில் ஃபோட்டோ எக்யூப்மெண்ட்ஸ் எதுவுமே கிடையாது, தூரமாக போய் பரிகாரம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால தான் பரிகாரம் பொய்ன்னு சொன்னேன். அதே மாதிரி உங்களுக்கு சாமிக்கு உருவம், நம் முன்னோர்கள் வந்து சூரியனால் படைக்கப்பட்ட, அதான் சொல்கிறேனே, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களை சங்கு சுட்டாலும் வெண்மை தரும்னா, ஒரு மனிதன் இறந்ததுக்கு அப்புறம் அவனை சங்கு ஊதி, அதாவது உறவுகளோடு வாழ தகுதியற்றவன் ஒரு கட்டில் விறகில் வேவான், விறகில் சவம். அதாவது விறகில் வேவான்கிறது வந்து அந்த விறகுல சவமாயிடுறான். அப்போ உறவுகளை துறந்தவன் துறவி, சிவனடி சேர்ந்தவனை தான் நம்ம வந்து பரலோகம் போயிட்டார், சிவன்கிட்ட போயிட்டார், சாமி ஆயிட்டாருன்னு சொல்லுவோம். இதே கர்த்தர்கிட்ட போயிட்டா கர்த்தர்கிட்ட போயிட்டாருன்னு சொல்லுவோம், அல்லாஹ்கிட்ட போயிட்டா அல்லாஹ்கிட்ட போயிட்டான்னு. அப்போ மொத்தத்தில் இயற்கையில் கலந்தார். அப்போ இயற்கை என்பது இறைவன், இயற்கை என்பது தான் இந்த கிரகங்களை தான் நம்ம இறைவனுக்கு. இப்போ சூரியன்னா சிவம், புதன்னா பெருமாள். இப்போ புதன்கிறது வந்து உங்களுக்கு பாருங்கள், புதன் அம்சத்தில் எல்லாரும் எதை சொல்லுவாங்க? பெருமாள், நாராயணன், அதை தான் சொல்லுவாங்க. ஆனால் புதனுக்கு சூரியனுக்கு அடுத்த கோள் புதன். இதில் ரெண்டுக்கும் சண்டை கட்டிருக்கோம். இதில் இவங்க பாகுபாடு வச்சுருக்காங்கன்னு வச்சுங்களேன், இது இவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு மாறினது. ஆனால் மக்கள் அன்னைக்கு எந்த ஒரு இதுவும் இல்லைனால தன் வாழ்ந்த தன் குடும்பம், உடல் அழியும் உயிர் அழியாது. தன்னுடைய என்னுடைய குலத்தின் அடையாளம் வாழையடி வாழைய வம்சங்கிறது எங்கள் அப்பாவுக்கு தாத்தா சாமி ஆடினாரோ அந்த அணுக்கள் என் உடம்புல உயிரோடு இருக்கும். அப்போ அந்த அணுக்கள் உயிரோடு இருக்குது, அந்த உடல் அழிஞ்சிருச்சு. அப்போ இறைவனடி சேர்ந்தாருன்னா அவங்களுக்கு கொடுத்த உருவம் தான் அதில். அப்போ எத்தனை தலைமுறையினுடைய அணுக்கள் இருக்கும். இப்போ ஒரு உதாரணம் நம்ம சொல்லணும் அப்படின்னா, அந்த ஒரு மனிதனை எரிச்சதுக்கப்புறம் அந்த சாம்பல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை எரிக்க முடியாது. ஒரு மனிதன் பிறந்து அவன் போன அழுகிருச்சு, அதை எரிக்கிறீங்க, அழியாத சாம்பல் கிட்டத்தட்ட வெண்மை வந்துடும். அதுதான் ஆஸ்தி அஸ்தி, ஆஸ்தி அஸ்தி. நீங்கள் அதை கொண்டு போய் தண்ணியில் கரைக்கிறீங்க. ஏன்னா தண்ணியில் தான் ஒரு உயிர் பெறும், அதாவது முளைக்கும் மீண்டும், அதாவது நீரின்றி அமையாத உலகு. அதனால் எதுக்கு அதை கடலில் கொண்டு போய் கரைக்கிறாங்க? நிறைய ஓடுற தண்ணியிலனா எதில் கரைச்சாலும் கடலில் சேரும். ஏன்னா அது கெடாது. கடலில் போட்ட எந்த பொருளும் கெடாது. அப்போ அந்த உயிர் மீண்டும் தணிக்கும்னு ஜோதிடம் சொல்லியிருக்குன்னு நான் சொல்லியாச்சு. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு இறைவன் காட்சி கொடுத்ததுக்கப்புறம் வந்தது தான். நீங்கள் நம்ம ராஜராஜ சோழன் வந்து இப்போ நம்ம சொல்லலாம், நம்ம தமிழன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து குரங்குலேருந்து பரிணாம வளர்ச்சினா நீங்கள் இந்த தாவர குரங்கை கணக்கு பண்ணுறீங்க, மனித குரங்கு கிங்காங்குங்கிற படம் பார்க்குறீங்க. அப்போ அதனுடைய உருவத்தை ஷேடோவாக பார்க்குறீங்க, கிராஃபிக்ஸ் பண்ணி பெருசாக காட்டுறான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ராஜராஜ சோழன் ஒரிஜினல் தமிழன், ஒரிஜினல் தமிழன். அந்த காலத்தில் தஞ்சை பெரிய கோயில் வந்து சூரியனுடைய கதிர் வீச்சு வந்து நேராக விழக்கூடிய இடம். அப்போ சூரியனின் முழு ஆதிபத்தியம் தான் சிவம்னு அவன் காமிச்சிட்டு போயிட்டான். அப்போ அப்பேற்பட்ட சிவனுக்கு கொடுத்த உருவம் லிங்கம். அப்போ சிவனை ஆண் உறுப்பாக கும்பிட்றோம். ஆண் உறுப்பு தான் சிவம். நான் அதை அடித்து சொல்லுவேன். ஏன்னா ஆணின் உறுப்பு சிவம். காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுடைய ஆணின் அணுக்களோ இல்லை ஆண் இனங்களின் அணுக்களோ, உயிர் அணுக்கள் இல்லைன்னா குழந்தை இல்லை. உயிர் அணுக்கள் குறைபாடு இருந்ததுன்னா அடுத்த தலைமுறை குறைவாக பிறக்கும். அந்த ஆண்மையே இல்லைன்னா அவனுக்கு கல்யாணமே இல்லை. அப்போ உங்களுக்கு அந்த சிவம்ங்கிறது ஆண் அணுக்கள். அப்போ ராஜராஜ சோழன் வந்து அந்த புறத்தில் 100 அழகிகள். அதாவது தமிழன்னா பண்பாடு, பாரம்பரியம். தமிழன்னா பண்பாடு, பாரம்பரியம், ஒழுக்க நெறி, அவனுக்கு வழிவகுத்து வாழ்ந்த வாழ்க்கை நெறிமுறைகள் நிறைய ஏட்டுச்சுவடியில் இருக்குது. நாம் இன்னைக்கு நாகரிகங்கிற பேரில் நாகரிக மோகம், நாகரிக தீ, நாகரிக கடல், ஒன்று மூழ்கி செத்துருவோம், இல்லை எரிஞ்சு செத்துருவோம், அப்படி தான் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கேட்டால் ட்ரெண்டு. ஆனால் அந்த காலத்தில் இந்த பாரம்பரியம் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து ட்ரெஸ்ஸு குறை ட்ரெஸ்ஸு போட்டிருந்தா ஒரு துணி வந்து குறையாக போடுறாங்க, பெண்கள் ஆடை சரியாக அணிகிறதில்ல, பெண்கள் வந்து சரியாக துணி அணியாதனால தான் ஆண்கள் கெட்டு போயிடுறாங்க, இல்லை இன்றைக்கி இருக்கிற சமூகம் சரியில்லை அதனால் பசங்க கெட்டு போயிடுறாங்க. அது அர்த்தம் கிடையாது. ஏன்னா அந்த காலத்தில் எங்கள் அப்பாவுக்கு பாட்டி காலத்திலேயே வந்து ஒரு சேலை மட்டும்தான், மாறாப்புக்கு சேலையை தான் வச்சுருப்பாங்க. அன்னைக்கு தான் கூட்டு குடும்பமாக இருந்தது, அன்னைக்கு தான் உறவுன்னு ஒரு பந்தம் இருந்தது, அன்னைக்கு தான் ஒழுக்க நெறி இருந்தது, அன்னைக்கு தான் உங்களுக்கு தவறுகள் கம்மியாக இருந்தது. ஊருக்கு கெட்டவன் தண்ணி அடிக்கிறவனா 4 பேர் தான் இருப்பான். இன்னைக்கு நல்லவனை நீங்கள் 4 பேர் தேடணும். அப்போ கெட்டதுன்னு அன்னைக்கே இருந்தது, யாரும் இங்கே பயன்படுத்தலை. அதாவது கஞ்சாவை அடிச்சுட்டு அகோரிகள்லாம் இருப்பாங்க. கஞ்சாவை அடித்தா சிவனை நேரில் காணலாம், ஒரு நிலைப்பாட்டில் இருந்தால் சிவனை காணலாம். சிவன்னா செத்துட்டா சிவன், நீ கஞ்சா அடித்தா செத்துருவே.
குடும்பத்தை இழந்தாலே செத்ததுக்கு சமம். உறவுகளோடு, அதாவது உணவே மருந்து, உறவே கடவுள். இது நம்மளுடைய தாரக மந்திரம். நாளாக நாளாக அதை, அதாவது நல்லது கெட்டதுன்னு சொல்லி வளர்க்கணும்னு சொல்லுவாங்க. இங்கே நல்லது கெட்டதுங்கிறது எப்படி வந்துருச்சுன்னா, பையனுக்கு நல்ல பழக்கத்தை சொல்லி கொடுத்து வேலை வெட்டிக்கு போகணும், இப்படி கொண்டு போயிட்டாங்க. பாரம்பரியத்தை சொல்லி கொடுக்கல, பழக்க வழக்கம் பண்பாடை சொல்லி கொடுக்கல. நம்மளுடைய பண்பாடு பாகுபாடு நம்மளுடைய மரபு மறைஞ்சிருச்சு. அதனால் இவ்வளோ பெரிய அந்த காலத்தில் இன்றைக்கி திங்கிற உணவில் அதான் சிவம் இல்லைன்னு சொன்னேன்ல, ஒரு மண்ணில் போட்ட ஒரு விதை ஆண், அது செடி, ஒரு செடி பூத்து காய்க்கலை, நீங்கள் எந்த உணவை சாப்பிடுவீங்க? பூத்து காய்க்காத செடியோ கொடியோ இல்லை, பூக்கள் கிடையாது, கீரை கிடையாது, அடுத்த விதை கிடையாது, உங்களுக்கு அடுத்த எதுவுமே இல்லை. பூத்து காய்க்கின்ற அனைத்தும் பெண். சூரியனுடைய ஒளியும் நிலமும் விதையும் வச்சு தான் ஆண். அப்போ முளைக்கிற வரைக்கும் தான் ஒரு ஆணின் தன்மை. அந்த செடி வளர்ந்ததுக்கப்புறம் பூத்து காய்க்கலைன்னா இங்கே யாருக்கும் எந்த உணவும் இல்லை. பூப்படையாத பெண் இல்லைன்னா அடுத்த தலைமுறை இல்லை. பூப்படையாத பெண்ணில் இப்போ நிறைய பெண்கள் மலடு, மண்ணு மலடு, விதைன்னு ஒன்று இருக்கா? நம்ம யூரோப் நாட்டில் தானே வாங்குகிறோம். நம்ம அந்த விதை முளைக்காது. அப்போ மண்ணில் போட்ட விதை முளைக்காதுன்னா அணுக்கள் இல்லை, சிவம் செத்து போயிட்டு. இப்போ ராஜராஜ சோழன் ஆண் உறுப்புன்னு சொன்னதுக்கு, இப்போ ராஜராஜ சோழன்னா உங்களுக்கு அந்த புறத்தில் 100 அலைகள். அப்போ அவருடைய பாரம்பரியத்தை கெடுத்த மாதிரி 100 அலைகள்னா இவங்க பார்த்தாங்களா? கிடையாது. நீ ஏதோ எழுதி வச்சதை படிக்கிற. அந்த காலத்து பெண்கள் புளியை முறத்தால் அடித்து விரட்டுவாங்களாம். எதை? புளியை முறத்தால் அடித்து விரட்டுவாங்களாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? புளியை அடித்து விரட்டுவாங்கன்னு அர்த்தமா? ஒரு பெண் புலிக்கு இணையான பலமுடையவள். இந்த தேசம் பெண் தேசம், இந்த தேசம் பெண் தேசம். அப்போ இன்னைக்கு தேசிய விலங்கை உங்களுக்கு புலி தானே? தேசிய விலங்கே புலி தான். அப்போ ஒரு பெண் அப்படிங்கிறது தேசியம். பெண்ணையும் மண்ணையும் பாதுகாத்தா தான் அடுத்த தலைமுறை இருக்குங்கிறான். பெண்மைங்கிறது புனிதம்னு அன்னைக்கே சொல்லிட்டான். சரி விட்டுருங்க, நம்ம மக்களுக்கு புரியாதுன்னு வச்சுக்கிடுங்களா. இப்போ ராஜராஜ சோழன் அந்த புறத்தில் 100 அலைகள்னா ஒரு பெண்ணை ஒரு பொலிக்கு இணையானவள் அப்படின்னா அவர் கையில் எடுத்து சுற்றின வாளின் எடை 60 கிலோ. அவர் உடம்புல போட்டிருந்த அந்த கிரீடம், உடம்புல போட்டிருக்க அந்த ட்ரெஸ் இதெல்லாம் போடுவாங்கல்ல, நகை இந்த மாதிரி ஒரு கவசம் மாதிரிலாம், அதெல்லாம் ஒரு 230 கிலோ வருமா. கிட்டத்தட்ட எவ்வளோ ஆச்சு? 300 கிலோ கிட்ட வந்துருச்சு. ஒரு மனிதன் 300 கிலோவை ட்ரெஸ்ஸாக விரலுக்கு நடுவில் சுற்றுற வாளின் எடை 60 கிலோன்னா அவன் எவ்வளவு வலிமையாக இருந்திருப்பான். 100 பெண்களுக்கு இணையான, 100 புலிக்கு இணையான வலிமை கொண்டவன். அப்போ அவனை ஏமாற்றி தான் வெள்ளைக்காரன் கொண்டிருக்கணும். புரியுதுங்களா? துரோகம்தான் நம்மளை வெல்லும். இன்னைக்கு வாழ்க்கையில் ஜோதிடம்ங்கிற துரோகம் தான் மக்களை கொல்லுது, வேற ஒன்றுமே கிடையாது. இந்த சாமின்னு சொன்னவனுக்கும் இடையில போட்ட மைனஸ் நெகட்டிவாக போட்டவனுக்கு தான் இந்த பதிவுலாம் போய் மண்டையில் உரைக்கட்டும்னு பேசுனது. இங்கே யாருக்கும் நான் பயப்பட போகிறதில்ல. சொன்னது சிவம், இறந்தது தெய்வம்னு சொல்லி கொடுத்தது சிவன். அப்போ ஒரு 100 பெண்களுக்கு வலிமையானவன் ராஜராஜ சோழன்னா இன்னைக்கு ஒரு ஆண் மகன் வந்து அடுத்த தலைமுறை குழந்தை இல்லைன்னு எத்தனை பேர் டாக்டர்கிட்ட போய் நிற்கிறான் பாருங்க. உயிர் அணுக்கள் இல்லையா? அதுக்கு மருந்து சொல்கிறேன் கேட்டுக்கிடுங்க. பாலும் பழமும் வந்து முதராத்திரி கொடுத்து விடுவாங்க மனைவிகளுக்கு. பாலும் பழம்னா என்னது? நம்மால் பசும்பாட்டு பால், ஆட்டுப்பால், இது இப்படி தான் தேடுவான். முக்கண்ணுன்னா சிவன், முக்கண்ணுன்னா தேங்காய். தேங்காயில் இல்லாத உங்களுடைய விட்டமின்ஸா நீங்கள் தனியாக விட்டமின் மாத்திரைன்னு வாங்கி திங்கிறீங்களே. தேங்காய் அரைச்சி பால் எடுத்து பழமும் அதையும் சேர்த்து சாப்பிட்டா உங்களுடைய விட்டமின் புரோட்டீன் எல்லாம் ஏறிடும். தெரியாத கண்ணும் தெரியும், அறிவுங்கிற கண்ணும் தெரியுமா? அதனால தான் அது முக்கண். இறைவன் படைப்பில் எல்லாமே இருக்குங்க. இயற்கையில் எது இல்லை? உங்களுடைய அறியாமை, உங்களுடைய இயலாமை, இன்னொருவனுடைய தேவை, இன்னொருவனுடைய ஆசை, இது ரெண்டும் தான் உங்களுடைய அறியாமையும் இயலாமையும் இன்னொருவனுடைய ஆசையும் தேவையும் பூர்த்தி செய்யுது. நீ கடைசி வரைக்கும் கேள்வி கேட்டு முட்டாளாக தான் இருக்கணும்னா இருந்துட்டு போங்க. அதுக்காக மற்றவங்களை முட்டாள்னு குறை சொல்ல வரல. அறியாமைங்கிற இருளிலிருந்து நீங்கள் வெளியில் வந்தால் மட்டும்தான் முன்னுக்கு வர முடியும். இல்லைன்னா வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்பு எதை செஞ்சால் பித்தம் தீருங்கிறதுக்கு உண்டான ஜாதகமும் ரேஷன் கார்டும் ஒன்று. ஏன்னா சூரிய குடும்பம், ஜோதிடம்ங்கிறது குடும்பம். சூரியன்னா அப்பான்னு சொல்லிடுவான், சந்திரன்னா தாயின்னு சொல்லுவான், சனினா மூத்த சகோதரன் மூத்த சகோதரின்னு சொல்லுவாங்க, செவ்வாய்னா இளைய சகோதரன் இளைய சகோதரின்னு சொல்லுவாங்க, குருனா குழந்தைன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி உங்களுக்கு சுக்கிரன்னா மனைவி. அப்போ இதெல்லாம் உறவுகள் தானே. சூரிய குடும்பம். அப்போ இது என் உறவுகள். ஜோதிடம்ங்கிறது குடும்பம். ஒரு ஜாதகம் போதும், என்னை தேடி எத்தனை பேர் வந்தாலும் பார்க்க முடியும். நான் ஜோதிடத்தை கல்லாதவன். நீ கேட்குற கேள்வியாக இருந்தாலும் நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல். மானிடர் ஆன்மா மரணம் எய்தாது மறு பிறவி எடுக்கும் மேனியை கொள்வாய். பிறப்பும் நானே, இறப்பும் நானே, பாவமும் நானே, புண்ணியமும் நானே. எப்படி இங்கே எல்லாம் நான் தான், அதனால் எந்த தோஷமும் இல்லை, கொன்று விடுறான்னு சொன்னார். அப்போ கிருஷ்ண பரமாத்மா சொன்னது பொய்யா? திதி தர்ப்பணம் வந்து அத்தனை பேர்த்தையும் கொன்னதுக்கு அவர் கொண்டு போய் திதி தர்ப்பணம்னா கடலுக்குள்ளே தான் உட்காந்துருக்கணும். அவர் கடலில் பள்ளியறை கொண்டிருக்காருங்கிறதுக்காக எல்லா உயிருக்கும் எல்லா பாவத்துக்கும் நான் தான் அதிபதி, உடலை அழிப்பதால் எந்த தோஷமும் இல்லைன்னு சொன்னது அவர்தான். அப்போ இன்னைக்கு நீ பித்ரு தோஷம் அந்த தோஷம் இந்த தோஷம் நீ பண்ணுறது உன்னுடைய முட்டாள்தனம். ஏன்னா அவர்களுடைய அணுக்கள் உன்னில் சிவம், நம்மெல்லாம் சிவனின் பிள்ளைகள். சிவன்கிறது என்னுடைய வம்சம், முருகனின் அம்சம். என் குலத்துக்கு தந்தை முருகன், அவனுக்கு தந்தை சிவன். சிவன் தான் நான் சொன்னேன், தந்தைக்கு தந்தை சூரியன் அப்படின்னு சொன்னேன். அப்போ முருகனுக்கு அப்பன் சூரியன், தாத்தா தான் ஒரிஜினல் அப்பன். சூரியன்கிற சிவன் தான் எனக்கு அப்பன். எனக்கு வழிகாட்டினது அவன். எங்கள் அப்பன் சொன்ன வழியில் நான் போகிறேன், எவன் பேச்சும் கேட்க போகிறதில்லை. புரியுதுங்களா? எனக்கு இறைவன் கொடுத்த சொத்து இது. நம்புறவங்க நம்பட்டும், நம்பாதவங்க போட்டோம், அதை பற்றி கவலை இல்லை. எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எனக்கு இறைவன் தான் காட்சி கொடுத்து சொல்லியிருக்காங்கிறேன். பிறப்பின் அர்த்தமும் மகத்துவம் பிரம்ம ரிஷி ஜாதகம்னு பட்டம் கொடுத்தாரு பிரம்மா அப்படின்னு சொன்னேன். பிரம்ம ரிஷி, இதை இன்னொருத்தர் பேரை சொன்னால் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குங்கிறதுனால அவர் பேரை சொல்லலை.
பிரம்ம ரிஷி அப்படிங்கிற பட்டம் பெற்றவர் ஒரு 2 பேர் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு பிரம்ம ரிஷி பட்டம்னாலே என்னன்னு தெரியாது. இப்போ நான் பார்க்கும்போது பிரம்ம ரிஷினா விஸ்வாமித்திரர் தான் பார்த்துருக்கேன். அந்த விஸ்வாமித்திரர் வந்து நாடு வந்து மக்கள் அவங்கவுங்க ஆசையால் ஒரு நாடே அழியும் போது அவர் வந்து இந்த நாட்டுக்காக நான் என் உயிர் தியாகம் பண்ணுறேன் அவர் வரும்போது ஃபுல்லாக இவர் தான் அழிச்சிருப்பார். யார்? யமன் வந்து இந்த தர்மத்தை மீறி எல்லாம் போயிட்டாங்க, அதனால் நான் அழிச்சிக்கிட்டே இருக்கேன்னு மழை இருக்காது, தண்ணி இருக்காது, வறண்டு போய் கிடக்கும் அந்த தேசம். அதை மாற்றி கொடுத்த விஸ்வாமித்திரருங்கிறது பிரம்ம ரிஷி. ஆனால் பிரம்மா எனக்கு இந்த ஜாதகத்தை எனக்கு கொடுத்துருக்காருன்னா என்னுடைய ஜாதகத்தை கணிப்பவர்கள் கணிக்கட்டும். தனுசு ராசி, தனுஷு லக்னம், எனக்கு லக்ன புள்ளி பூராடம், ராசி புள்ளி பூராடம், ரெண்டும் மூணாம் பாதம். மூணாம் பாதத்தில் கேது, மூணாம் பாதத்தில் சந்திரன், மூணாம் பாதத்தில் மாந்தி. இந்த ஒன்றை வச்சே கணிக்க சொல்லிட்டோம். 2ல் சுக்கிரன், 3ல் புதன், 4ல் சூரியன், ராகு, சனி செவ்வாய் வக்ரம், புதன் குரு வந்து 11ல் வக்ரம். எல்லா கிரகத்தையும் எனக்கு சொல்லிட்டு எல்லாம் என்னுடைய ஜாதகத்தையே சொல்லிட்டேன். மொத்தம் எனக்கு இப்போ குரு தசை, நான் குரு லக்னம் தனுசு, என்னுடைய லக்னாதிபதி தசை போய்கிட்டு இருக்கு. நானும் இந்த அளவுக்கு பார்த்தானே வச்சுருக்கேன். ஆனால் இந்த மாதிரி சொல்கிற அளவுக்கு எப்படி வருதுன்னு எனக்குன்னு தெரில. புதுசு புதுசாக தினமும் ஒரு கருத்துக்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு பழமொழிக்கு அர்த்தம் வந்துக்கிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு பழமொழியை யோசித்தா அதுக்குண்டான அர்த்தம் எனக்கு புதுமையாக தோணுது. அப்போ நான் அதை பிறர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி அவங்கக்கிட்ட பேசும்போது நீங்கள் சொல்கிற விஷயம் கரெக்டாக இருக்கே, யதார்த்தமாக இருக்கேன்னு சொல்ல சொல்ல தான் இது எனக்கு வளர்ந்துடுச்சு.